வணக்கம். இது NGO காலனியில் ஒரு பகுதியில் அழகான வீடு. ஒரு 4 சென்டில் ஒரு வீடு இப்போ கட்டியிருக்காங்க. ஒரு 6-7 மாதம் இருக்காங்க, வெளியூரில் இருக்காங்க அவங்க. இன்னைக்கு சேல்ஸ் வந்துருக்கு இந்த வீடு. அதை தான் நம்ம இப்போ பார்க்குறோம் லைவில். வீடியோ பாருங்கள், நல்லா நீட்டாக இருக்குது. 4 சென்ட் சுற்றி வர மாதிரி இடங்கள், பக்கத்தில் எல்லாமே வீடுகள், ஏத்தால எல்லாமே வீடுகள் இருக்குது. விலை குறைஞ்ச ப்ரைஸ் தான். அவங்க கேட்குறது 79 லட்ச ரூபா கேட்குறாங்க ஃபைனலாக. 4 சென்ட் இடம், NGO காலனி பகுதியில் நல்ல பெரிய கார் பார்க் வசதி, கேட்டு, ஏத்தால வீடுகள், வீடு உள்ள நல்ல பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்க. வீடியோ பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். நல்ல ப்ரைஸில் முடிச்சிடலாம். 79 லட்ச ரூபா ஃபைனல். கதவு எல்லாமே ஒரு நீட்டாக அழகாக தேக்கில் போட்டிருக்காங்க. மாடல் TV stand. Welcome. இது ஒரு வீடு நம்ம பார்க்க வந்திருக்கோம், புது வீடு, தேக்கு. நல்லா அழகாக மாடலாக அந்த வீடு அமைச்சிருக்காங்க. கிச்சன். NGO காலனி பக்கத்தில் இருக்குது. கதவுலாம் நல்ல மாடலாக அழகாக சூப்பராக போட்டிருக்காங்க.